யாரு யாருல இருந்து ஆரம்பிக்கலாம் சொல்லு? முருகதாஸ்ல இருந்து. அதாவது ரெண்டாயிரத்தி பத்துல துப்பாக்கியை நான் ஏவிஎம் தியேட்டர்ல பார்த்தேன்.
அண்ணா, மொபைல் கொஞ்சம் கீழே இருக்கு, மொபைல் கீழே இருக்கு.
அந்த தியேட்டர் கூட இன்னைக்கு இல்ல. ஆனா அதே முருகதாஸ் அண்ணன் இருந்து அந்த படத்தை நூறு கோடிக்கு அடிக்க வச்ச அந்த அண்ணனே மாபியா கண்ணு நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்துடக்கூடாதுன்றதை தடுத்து துப்பாக்கி யாரு கையில விஜய் அண்ணா கொடுத்தாரோ அவரு கையிலேயே அந்த மாபியா கண்ணு அந்த இதை வந்து கண்டெய்னரை கடல்ல தள்ளுற மாதிரி காட்டியிருக்காங்க.
மைக் கொஞ்சம் டவுன் பண்ணுங்க.
இதுவே ஃபர்ஸ்ட் வின்னு கண்ணு. ஓகேவா? சிவகார்த்திகேயனுக்கு கைய ஊனி கரணம் போட்டு நானும் வளர்ந்தேன், என்னை யாரு தூக்கி விட்டது விஜய் டிவிடா, அதுலயும் கலக்க போகுது சோ பண்ணி இன்னைக்கு கலக்கு கலக்குன்னு கலக்குன மாதிரி உண்மையாலுமே இந்த படத்துல வந்து அப்நார்மலாவும் நம்மள சிரிக்க வச்சுட்டாரு, நார்மலாவும் சிந்திக்க வச்சுட்டாரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். கண்டிப்பா படம் சூப்பரா இருக்கு. கெவின் ஃபைட்டு ஆறு மாறு அடி தூளு அப்படி கிளி கிளின்னு கிழிச்சு எடுத்திருக்கிறாரு ஃபைட்டு. என் பையன் அனிருத் மத ராசிடா எங்க மக ராசிடா அப்படின்னு பாட்டை பஞ்சு பஞ்சா போட்டு தூள் கிளப்பி இருக்கிறாரு அனிருத்தும். எந்த குறையும் எந்த லேகும் எதுவுமே கிடையாது. உண்மையாலுமே முருகதாஸ்க்கு மிகப்பெரிய கம்பேக்கா இருக்கணும், இருக்கும். ஓகே, நன்றி. என்னது அதான் துப்பாக்கி துப்பாக்கி வேற லெவல், அது நம்ம அண்ணன் லெவல், விஜய் அண்ணா லெவலு. அண்ணா ஆமா ஆமா, அதான் இன்டர்வல் பாக்க என்னன்னா வில்லன் சொல்றாரு, டேய் எவன் கையிலயே சாரி டேய் எவன் கையில துப்பாக்கி இருந்தாலும் அங்க வில்லன் நான் தான். அதான் ஓகேவா? வில்லனுக்கு கூட பஞ்சு டயலாக் கொடுத்திருக்கிறாரு. அண்ணனுக்கு அண்ணனுக்கு வந்து என்ன பஞ்சுனா யாரு சிவாக்கு, அதாவது.